அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு உபதேசிக்கின்றான். வஅ்தஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஅன் வலா தஃபர்ரகு. அல்லாஹ்வின் கயிற்றை அனைவரும் இருக்க பிடியுங்கள், பிரிந்து விடாதீர்கள் என்பதை வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா குறிப்பிட்டு காட்டுகிறான். பொதுவாக சமுதாயம் உனக்கு என்ன செய்தது என்று நீ கேளாதே, சமுதாயத்திற்கு நீ என்ன செய்தாய் என்று கேளு என்று ஒரு அறிஞர் குறிப்பிட்டு காட்டுவார். சமுதாயமும் நீயும் நன்கு இறுகிய கயிறை போன்று இருக்க வேண்டும். நீ செய்யும் ஒவ்வொன்றிலும் சமுதாய நோக்கை கருத்தில் கொண்டு செயல்பட வேண்டும் என்று நமக்கு இஸ்லாம் மிகப்பெரிய ஒரு உபதேசத்தை நமக்கு தரக்கூடியதாக இருக்கின்றது. அதைத்தான் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகளும் இவ்வாறு குறிப்பிடப்படும். நீ உனக்காக வாழாதே, சமுதாயத்திற்காக வாழு என்ற தத்துவத்தை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு கோடிட்டு காட்டுவாங்க. பின்னால் வரக்கூடிய ஒரு ஹதீஸை நம்ம பார்க்கிறோம். முஸ்லிம் ஷரீஃபில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தி. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவாங்க. சக முஸ்லிமின் உலக துன்பங்களில் ஒன்றை அகற்றுபவருக்கு மறுமையின் துன்பங்களில் ஒன்றை வல்ல அல்லாஹு தாலா அகற்றுவான் என்பதை குறிப்பிட்டு காட்டப்படுகின்றது. இதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுறாங்க. உலகத்தில் வாழக்கூடிய முஸ்லிம்களுடைய துன்பங்களில் ஒன்றை ஒரு மனிதன் அகற்றுவானேயானால் மறுமையின் துன்பங்களை வல்ல அல்லாஹ் அகற்றியவருக்கு அகற்றுவான் என்பதை நம்ம என்ன செய்கிறோம், ஹதீஸின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். அதே போன்று வறியவர்களுக்கு, ஏழை எளியவர்களுக்கு வசதி செய்து கொடுப்பவருக்கு உலகிலும் மறுமையிலும் வசதி செய்து கொடுக்கக்கூடியவன் வல்ல அல்லாஹ் ஒருவன் என்பதையும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு, பிற முஸ்லிமின் குறையை மறைத்தவரின் குறையை உலகிலும் மறுமையிலும் இறைவன் வல்ல அல்லாஹு தாலா மறைப்பான் என்பதையும், ஒரு மனிதன் தனது சகோதரனுக்கு உதவும் காலமெல்லாம் இறைவனுடைய உதவி அவனுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும், இறைவன் அவனுக்கு உதவுவான் என்பதை அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்களே. ஆனால் இப்படிப்பட்ட சமுதாயம் சார்ந்த சிந்தனையுடன் வாழும் பொழுது நமது வாழ்க்கை இறைவனின் உதவியால் சிறந்தோங்கும் என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டுறாங்க. ஏன்னா நம்முடைய வாழ்க்கை என்ன செய்யணும், சமுதாயம் சார்ந்த சிந்தனையுடையதாக இருக்கின்ற பொழுது அல்லாஹு தாலா அதற்கு மகத்தான கூலியை நமக்கு என்ன செய்யறான், நமக்கு வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய துன்பங்களை அகற்றுறான். அதே போன்று வறியவர்களுக்கு வசதி செய்து கொடுக்கக்கூடிய தருணத்தில் அல்லாஹு தாலா இம்மை மறுமையிலும் வசதிகளை அல்லாஹு தாலா மென்மேலும் பன்மடங்காக ஆக்குகிறான். ஒரு முஸ்லிமனுடைய குறையை மறக்கின்ற பொழுது அந்த மனிதனுடைய குறையை அல்லாஹு தாலா உலகிலும் மறுமையிலும் மறைக்கின்றான் என்பதை நாம் என்ன செய்யறோம், ஹதீஸின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். ஒரு மனிதன் தனது சகோதரனுக்கு உதவும் காலமெல்லாம் அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு கிடைக்கப் பெறுகின்றது அப்படிங்கிறத நாம் என்ன செய்யறோம், மேற்கூறப்பட்ட ஹதீஸின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். அதனால தான் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவாங்க, ஒருவர் தன் நல்வாழ்விற்காக பிரார்த்தனை செய்யும் பொழுது, ஒரு மனிதர் தன்னுடைய நல்வாழ்விற்காக துஆ செய்யும் பொழுது, பிரார்த்தனை செய்யும் பொழுது சமுதாயத்திற்காகவும் அந்த மனிதர் பிரார்த்தனை செய்யவில்லை என்றால், கேட்கவில்லை என்றால் அவரது துஆ, அவருடைய பிரார்த்தனை கந்தை ஆடையை போன்று திருப்பி அனுப்பப்படுகிறது என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளது. சமுதாய நலனில் அக்கறை கொள்ளாதவனுக்கு அங்கீகாரம் இல்லை என்பதை உணர்த்தக்கூடியதாக இருக்கின்றது என்பதை நாம் என்ன செய்கிறோம், இந்த ஹதீஸின் மூலமாக நாம் பார்க்கின்றோம். இதனால தான் ஒரு மனிதன் ஊரெல்லாம் உறங்கிக் கொண்டிருக்கும் வேளையில், ஊரெல்லாம் உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய வேளையில் தான் மட்டும் விழித்தெழுந்து தொழுகையில் ஈடுபட்டால், ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன், யா அல்லாஹ் ரஹ்மானே உன்னையே வணங்குகிறோம், உன்னிடமே உதவி தேடுகிறோம் என்று பன்மையாக கூறி உறங்கி கிடக்கும் சமுதாயத்தை தன்னுள் இணைத்து கொள்ள வேண்டும் என்று இறைமறை நமக்கு வழிகாட்டக்கூடியதாக இருக்கின்றது. அன்பானவர்களே, ஒரு மனிதன் தனியா தொழுதாலும் கூட அந்த பன்மையான வார்த்தைகளை மாற்ற மாற்ற முடியாது. அன்பானவர்களே, ஈயாக்க நஅபுது, யா அல்லாஹ் உன்னையே வணங்குகின்றோம், வ ஈயாக்க நஸ்தாயின், உன்னிடமே உதவி தேடுகின்றோம் என்று சமுதாய மக்களை ஒன்று கூட்டக்கூடியதாகவே அமையப்பெறுகின்றது. அதைத்தான் அல் குர்ஆன் இந்த சமுதாய ஒற்றுமைக்காக வேண்டியும் இந்த சமுதாயத்தினுடைய நல்வாழ்விற்காக வேண்டியும் நீங்கள் பாடுபட வேண்டும் என்பதை உணர்த்தும் வண்ணமாக இறைமறை வசனம் ஒரு சிறந்த பாடத்தை நமக்கு தருகின்றது. அன்பானவர்களே, அந்த தனிமையில் இருக்கக்கூடிய, தனிமையாகவே சிந்திக்கக்கூடிய, தனிமைக்காக வேண்டிய வாழக்கூடிய ஒரு மனிதருடைய நிலைப்பாடுகள் எப்படி என்பதை பின்னால் வரக்கூடிய ஒரு ஹதீஸ் நமக்கு உணர்த்தக்கூடியதாக இருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தற்காப்பு யுத்தத்திலிருந்து திரும்பி வரும் பொழுது உடன் வந்தவர்களிடம் அபூதர்ரில் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இல்லாதது கண்டு, அபூதர் கிஃபாரி எங்கே என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விசாரிச்சாங்க. அவர் தனியாகவே இருக்கின்றார், தனியாகவே வருகின்றார் என்று தோழர்கள் என்ன செஞ்சாங்க, பதிலளிச்சாங்க. அவர் தனிமையிலே இருக்கின்றார், தனிமையா வருகின்றார், தனியா வருகின்றார் அப்படிங்கிறத தோழர்கள் சொன்னவுடன் அது செவியுற்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, அவர் எப்போதும் தனிமையே விரும்புகின்றார், மரண நேரத்திலும் அவர் தனிமையாகவே விடப்படுவார் என்று அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மக்களை விட்டும் ஒதுங்கியே வாழ்ந்ததினுடைய அந்த விளைவை மரண வேளையின் போது கண்டார்கள் அப்படிங்கிறத நம்ம வரலாற்று குறிப்பின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். தனிமையான காட்டில் அவர்கள் தங்கியிருக்கும் பொழுது அவர்களுக்கு மரணத்தினுடைய அறிகுறிகள் என்ன செய்கின்றது, தோன்றுகின்றது. அந்த மரணத்தினுடைய அறிகுறி தோன்றியவுடன் என்ன செய்யறாங்க, உடனே வீதியின் ஓரத்தில் மண்ணின் மீது எழுதுறாங்க இப்படி, ஹாதா சாஹிபு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூதர்ரில் கிஃபாரியே, இது நாயக தோழர் அபூதர்ரில் கிஃபாரியே உடலாகும் என்று எழுதிவிட்டு என்ன செய்யறாங்க, வஃபாத்தாகி விடுகிறாங்க. ஹஜ்ஜு கடமையை நிறைவேற்றும் முகமாக அந்த வழியே வந்த இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த எழுத்துக்களை வைத்து அந்த புனித உடலை அடையாளம் கண்டுகொள்கிறார்கள். அவர்களுக்கு பெருமானாரின் முன் அறிவிப்பு நினைவுக்கு வரவே கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடக்கூடிய ஒரு நிலைகளை எல்லாம் நம்ம பார்த்தோம். ஒரு மனிதனுடைய தனிமை எந்த அளவிற்கு ஒரு விளைவை ஏற்படுத்துகின்றது. அவர் தனிமையாகவே இருக்கக்கூடிய தருணத்தில் அவருடைய மரணத்தினுடைய நிலையிலும் கூட அவருக்கு உதவி செய்ய யாரும் இல்லாத ஒரு நிலை அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு ஏற்பட்டதை எண்ணி அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த பொன்மொழியை நினைத்து இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய கண்களிலிருந்து கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. அதனால தான் இதை கொண்டு நமக்கு நோக்கத்தை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்துகின்ற பொழுது, சமுதாய சிந்தனையோடு, ஒற்றுமையோடு, மக்களோடு மக்களாக நீங்க என்ன செய்யுங்க, மக்களுக்கு நன்மை செய்யும் முகமாக, வறியவர்களுக்கு உதவக்கூடியவர்களாக, ஒரு சகோதரனுக்கு உதவக்கூடியவர்களாக, ஒரு சகோதரனுடைய குறைகளை மறைக்கக்கூடியவர்களாக இந்த உலகத்தில் நீங்கள் வாழ்ந்தால் உங்களுடைய துன்பங்கள் அகற்றப்படும், உங்களுடைய குற்றங்குறைகள் மன்னிக்கப்படும். அதே போன்று அல்லாஹு தாலா நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்திற்கும் அல்லாஹ் இந்த உலகிலும் நாளை மறுமையிலும் உதவிகளை அதிகமான முறையில் செய்து கொண்டே இருப்பான் என்பதை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஹதீஸுகளை நாம பார்க்கிறோம். அப்படிப்பட்ட பாக்கியம் மிக்கவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி எல்லா நிலையிலும் சமுதாய சிந்தனையோடு வாழக்கூடிய நற்பாக்கியத்தையும் அதன் மூலமாக மகத்தான நற்கூலியை பெறக்கூடிய வாய்ப்பையும் அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் இவ்வுலகிலும் நாளை மறுமையிலும் நிரப்பமான முறையில் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.